Anjalvaathi YouTube channel அனைவருக்கும் வணக்கம். வந்து எஸ்பி ஆர்டர்ஸ் பார்ப்போம். ஸோ இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பி ஆர்டர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்குறோம். வரைக்கும் நம்ம நாலு வரைக்கும் பார்த்துட்டோம். ஸோ இந்த ஆர்டர் வந்து எஸ்பி ஆர்டர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டேட்டட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எஸ்பி ஆர்டர் டேட் வந்து இருபத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த எஸ்பி ஆர்டர் சப்ஜெக்ட் எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, regularisation of accounts opening in the smart savings. Regularisation regularisation அப்படின்னு இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெகுலரைசேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது தப்பாக இருந்ததுன்னா அதை சரி பண்ணுறது. Regularisation of account opening in the deviation of rules. Account opened in the deviation of rules, deviation of rules அப்படின்னு சொல்றாங்க. அதை தான் இந்த அதை அதெல்லாம் டீல் பண்ற எப்படி டீல் பண்றது அப்படின்னு இந்த எஸ்பிஆர் சொல்றாங்க. இந்த டீவியேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ரூல் சொல்லியிருப்போம், பிரிஸ்கிரைப் ரூல். யார் யார் எந்தெந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அதுபடி இல்லாம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அக்கௌண்ட் எல்லாம் எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு தான் இந்த எஸ்பிஆர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொல்றாங்க. இதுல மொத்தம் அது மாதிரி எத்தனை சொல்றாங்கன்னா ஒரு ஆறு கேட்டகரி சொல்றாங்க. இந்த டீவியேஷன் ஆஃப் ரூல்ஸ்ல ஓப்பன் பண்ண ஒரு ஆறு அக்கௌண்ட் சொல்றாங்க. அந்த ஆறு அக்கௌண்ட் எப்படி பண்ணணும், எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த எஸ்பிஆர் சொல்றாங்க. இதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இர்ரெகுலர் என்எஸ்எஸ் அக்கௌண்ட். முதல்ல வந்து இர்ரெகுலர் என்எஸ்எஸ் அக்கௌண்ட். நீங்க என்எஸ்எஸ் அக்கௌண்ட் பத்தி ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டாம். இர்ரெகுலர் என்எஸ்எஸ் அக்கௌண்ட் ஏன்னா இப்போ இது வந்து டிஸ்கண்டினியூ ஸ்கீம் தான். என்எஸ்எஸ்னா நேஷனல் சேவிங் ஸ்கீம் சொல்லி சொல்லுவோம். இது வந்து இப்போ டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு. அதுல இதுல வந்து இது வந்து முன்னாடி டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு. இந்த அக்கௌண்ட் வந்து இப்போ ஒன்லி நம்ம க்ளோஸருக்கு மட்டும் தான் வரும். அதுவும் ஹெச்ஓல மட்டும் தான் இந்த மாதிரி அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ண முடியும். வேற எங்கேயும் க்ளோஸ் பண்ண முடியாது இந்த மாதிரி இர்ரெகுலர் என்எஸ்எஸ் அக்கௌண்ட்டை. இர்ரெகுலர் என்எஸ்எஸ்ல என்எஸ்எஸ் அக்கௌண்ட் இப்போ க்ளோஸ் பண்றதே பாத்தீங்கன்னா ஹெச்ஓல மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ இது நமக்கு ரொம்ப தேவைப்படாது. அதனால இது என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம். ஸோ கேட்டகரி என்னன்னா இர்ரெகுலர் என்எஸ்எஸ் அக்கௌண்ட்டை எப்படி ரெகுலரைஸ் பண்றது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த என்எஸ்எஸ் அக்கௌண்ட்ங்கிறதுனா நேஷனல் சேவிங் ஸ்கீம். ஓகேவா, அதான் இதோடது. இது ரொம்ப நமக்கு டீட்டெயிலாக தேவைப்படாது. ஏன்னா இப்போ டிஸ்கண்டினியூட் ஆயிடுச்சுனால தெரிஞ்சுக்க வேண்டாம். அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது வந்து P P F account opened on behalf of minor. P P F account opened under the name of minor. மைனருக்கு PPF account open பண்ணியிருந்தா அதை எப்படி டீல் எப்படி பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. P P F account open under the name of minor. திரும்ப பிபிஎஃப் அக்கௌண்ட் என்ன சொல்றாங்கன்னா, P P F account open under name of மைனர்னா மைனருக்கு தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாமா சார் பிபிஎஃப் அக்கௌண்ட் அப்படின்னா ஓப்பன் பண்ணலாம். பட் வந்து என்ன அப்படின்னா செல்ஃப் ஆப்ரேட்டடாக பண்ண முடியாது. பிபிஎஃப் அக்கௌண்ட் பொறுத்த வரைக்கும் கார்டியன் ஆப்ரேட்டட் தான் பண்ண முடியும். நமக்கு வந்து ரூல் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைனர் அக்கௌண்ட் யாராலும் ஓப்பன் பண்ணலாம். ஆனா பத்து வயசுக்கு மேல உள்ளவங்க மட்டும்தான் என்ன பண்ணிக்கலாம், செல்ஃப் ஆப்ரேட்டட் பண்ண முடியும். ஒரு அஞ்சு வயசு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா ஓப்பன் பண்ணலாம். ஒன்லி கார்டியன் ஆப்ரேட்டர் மட்டும் தான் பண்ண முடியும், செல்ஃப் ஆப்ரேட்டர்ல பண்ணக்கூடாது. ஒருவேளை பிபிஎஃப் அக்கௌண்ட் பத்து வயசு கீழே ஒரு பையனுக்கு ஓப்பன் பண்ணி செல்ஃப் ஆப்ரேட்டர்னு போட்டிருந்தாங்கன்னா அது தப்பு.
அப்படி ஓப்பன் பண்ணக்கூடாது. அதுதான் இதில் சொல்ல வராங்க. எப்படி பண்ணலாம், அதை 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 என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ பிபிஎஃப் அக்கௌண்ட் பண்ணுறது நேம் ஆஃப் மைனர்னா பத்து வயசு கீழே செல்ஃப் ஆப்ரேட்டர்ல போட்டிருந்தாங்கன்னா அது பண்ண முடியாது, அது பண்ணக்கூடாது. அதான் இந்த கேட்டகரி. அடுத்து மூணாவது மூணாவது கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா more than one P P F account. More than one P P F account ஒருத்தர் வச்சிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும்? More than one P P F account. இப்போ இந்த இதுக்கு எப்படி இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட் பண்றது நேம் ஆஃப் மைனருக்கு என்ன சொல்றாங்கன்னா பத்து வயசு கீழே ஓப்பன் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பத்து வயசு ஆகுற வரைக்கும் செல்ஃப் ஆப்ரேட்டரா போட்டிருந்தா கூட பத்து வயசு ஆகுற வரைக்கும் அவருக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. அப்புறம் பத்து வயசுக்கு அப்புறமா தான் அவர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண மாதிரியே கணக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இதுல ரெகுலரைஸ் எப்படி பண்ண போறாங்க அப்படின்னா அவர் எட்டாவது வயசுல ஓப்பன் பண்ணிட்டாரு, செல்ஃப் ஆப்ரேட்டர் பண்ணிட்டாருன்னா அந்த ரெண்டு வருஷம் அவருக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. அவர் டெபாசிட் பண்ணியிருந்தா கூட அவரோட அக்கௌண்ட் ஓப்பனிங் கணக்கே எப்போ வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு பத்து வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் வரும். அதை மாதிரி தான் இதில் ரெகுலரைஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. More than one P P F account. இது என்னன்னா பிபிஎஃப் அக்கௌண்ட் உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரே ஒரு அக்கௌண்ட் மட்டும் தான் வச்சுக்க முடியும். ஈவன் பிபிஎஃப் அக்கௌண்ட்ல ஜாயிண்ட் அக்கௌண்ட் கூட கிடையாது, சிங்கிள் அக்கௌண்ட் மட்டும் தான் பண்ண முடியும். பிபிஎஃப் அக்கௌண்ட் ஒன்று தான் ஒருத்தர் ஓப்பன் பண்ணலாம். ஒருவேளை ரெண்டு வச்சிருந்தாருன்னா என்ன சொல்றாங்கன்னா மொதல் அக்கௌண்ட்டுக்கு மட்டும் தான் ஃபுல் இன்ட்ரெஸ்ட், ரெண்டாவது அக்கௌண்ட்டுக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கிடையாது. ஏன்னா அது வந்து irrelevant of deviation of account opening, அதை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லி சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மோர் தென் இதெல்லாம் வந்து சொல்ல தான் செய்யறாங்க. ஃபைனலாக தான் ஃபைனல் டிசிஷன் என்னன்னு சொல்றாங்க. ஸோ இதுல என்ன சொல்றாங்க, மைனரா இருந்தாருன்னா அவர் வந்து அந்த மைனர் அந்த செல்ஃப் ஆப்ரேட்டட் அந்த பத்து வயசு வர்ற வரைக்கும் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அதுக்கப்புறம் தான் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல ரெண்டு அக்கௌண்ட் இருந்ததுன்னா ஒரு அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து மொதல் ஓப்பன் பண்ண அக்கௌண்ட்டுக்கு மட்டும் தான் இன்ட்ரெஸ்ட், ரெண்டாவது ஓப்பன் பண்ண அக்கௌண்ட்டுக்கு வந்து எந்த இன்ட்ரெஸ்டும் கிடையாது, க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து நாலாவது கேட்டகரி. நாலாவது கேட்டகரி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா extension of P P F account by N R I. Extension of P P F account by N R I. என்ஆர்ஐனா நான் ரெசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம என்ஆர்ஐ வந்து அக்கௌண்ட் நம்ம இந்தியாவில் ஓப்பன் நம்ம நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண முடியாது. ஒருவேளை ஒருத்தர் பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றாரு ஓப்பன் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்றாருன்னா ஒரு ப பத்து வருஷம் பணம் கட்டியிருக்காரு, பதினோராவது வருஷம் அவர் என்ஆர்ஐ ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. உடனே பழைய ரூல் படி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் when become NRI நம்ம அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும். ஆனா புதுசா உள்ள சிபிஎஸ் மேனுவல் வால்யூம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் என்ஆர்ஐ ஆனா கூட இந்த பதினஞ்சு வருஷம் அவர் அக்கௌண்ட்டை கன்டினியூ பண்ணிக்கலாம், ஆனா எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஓப்பன் பண்ணிட்டாரு, அப்போ வந்து அவர் இந்தியன் சிட்டிசனா தான் இருந்திருக்கு, அதனால பண்ணிக்கலாம். ஸோ பதினஞ்சு வருஷம் வரைக்கும் பணம் கட்டலாம். பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. ஒருவேளை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பண்ணணும் அதான் சொல்றாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நோ இன்ட்ரெஸ்ட், அவருக்கு இன்ட்ரெஸ்டே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிபிஎஃப் அக்கௌண்ட் பை என்ஆர்ஐ இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து என்ஆர்ஐ ஆயிட்டா கூட அக்கௌண்ட்டை கன்டினியூ பண்ணிக்கலாம், மெச்சூரிட்டி வரைக்கும் நம்ம டில் த மெச்சூரிட்டி அவர் பணம் கட்டிக்கலாம், கன்டினியூ பண்ணலாம். அது வரைக்கும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருவோம். பட் அதுக்கப்புறம் என்ஆர்ஐ காணப்புறம் எக்ஸ்டென்ஷன் மட்டும் கிடையாது. ஒருவேளை எக்ஸ்டென்ஷன் ஆயிருந்ததுன்னா அந்த கேட்டகரிக்கு என்ன சொல்றாங்க, நோ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தென் அஞ்சாவது S B account open in the name of minor. S B account opened Under the name of minor. இது அப்ளை மாதிரி தான், பிபிஎஃப் மாதிரி தான். என்னன்னா எஸ்பி அக்கௌண்ட் அதே மாதிரி தான். ஒரு வேளை செல்ஃப் ஆப்ரேட்டடா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து பண்ண முடியாது, அந்த அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிருக்க கூடாது. செல்ஃப் ஆப்ரேட்டடா பத்து வயசு கீழே பண்ணிருக்க கூடாது. அதே மாதிரி எஸ்பி அக்கௌண்ட் என்னன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட், ரெண்டு மைனருக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட் போடுவாங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாது. அது வந்து யாரும் வில்ஃபுல்லா பண்றதில்ல, சிஸ்டம்ல கொடுக்கும்போது தப்பா கொடுத்துருப்பாங்க, இல்ல ரூலிங் தெரியாம பண்ணிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அதை போய் ரெகுலரைஸ் பண்றது அப்படின்னாலும் இதுவும் அதே மாதிரி தான் சொல்றாங்க. இதுக்கு வந்து அந்த அக்கௌண்ட் வந்து மேஜர் ஆகிற வரைக்கும் பண்ணணும்னு சொல்றாங்க. ஜாயிண்ட் அக்கௌண்டா இருந்தால் அது இரகுலர் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணி வித்தவுட் இன்ட்ரெஸ்ட் பணம் கொடுத்துருவோம். ஓகே, மைனர் வந்து மேஜர் ஆகிற வரைக்கும் அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்க மாட்டோம். அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணா கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒருவேளை ஜாயிண்ட் ரெண்டுமே மைனரா போட்டிருந்தா அந்த அக்கௌண்ட்டே வந்து இரலவெண்ட் தான், அதை க்ளோஸ் பண்ணி பணத்தை மட்டும் கொடுத்துருவோம், வட்டியே கிடையாது. அதான் இந்த S B account under the name of minor. ஆறாவது கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா S S A account open by other than parents, other than parents இல்லைன்னா காட் கிராண்ட்மா கிராண்ட் ஃபாதர் பார்த்தீங்கன்னா கிராண்ட் பேரண்ட்ஸ் அவங்கள ஓப்பன் பண்ணிக்கலாம். அதர் தென் பேரண்ட்ஸ். எஸ்எஸ்ஏ அக்கௌண்ட்டுக்கு முக்கியமான கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்ஏ அக்கௌண்ட் போது கண்டிப்பாக நேச்சுரல் கார்டியன் தான் இருக்கணும். நேச்சுரல் கார்டியனா யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவும் அப்பாவும், அவங்க மட்டும்தான் அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். வேற யாரும் ஓப்பன் பண்ண முடியாது. அப்படி வேற யாராவது வராங்க அதர் தான் நேச்சுரல் கார்டியன், அப்பா அம்மா இல்லாமல் ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க லீகல் கார்டியனா இருக்கும். இந்த இடத்துல லீகல் கார்டியனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்ட் அவங்களுக்கு சொல்லணும், இந்த பொண்ணு இவங்களுக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது, இந்த இந்த குழந்தைக்கு இந்த கோர்ட் வந்து இவங்களை வந்து கார்டியா நியமிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வரணும். அது பேர் தான் legal guardian. Legal guardianship certificate, guardianship certificate ஒன்று சொல்லுவாங்க. அது வாங்கிட்டு வந்தாங்கன்னா அவங்கள வச்சு நம்ம ஓப்பன் பண்ணலாம். அப்படி லீகல் கார்டியன்ஷிப் இல்லாம ஒருத்தர் சும்மா நான் தான் தாத்தா, நான் தான் பெரியப்பா, நான் சித்தப்பா, நான் சித்தி பெரியம்மா அப்படின்னு யார் பேர்ல வந்தாலுமே அவங்க யாருமே கார்டியனே கிடையாது. அப்பா அம்மா வந்து நேச்சுரல் கார்டியன்ல வருவாங்க. ஆனா நம்ம எஸ்எஸ்ஏ ஓப்பன் பண்ணும்போது என்ன பண்ணிடுறோம்னா, முதல்ல நம்ம அக்கௌண்ட் பிடிக்கிறதுக்காகவோ இல்ல அப்போ ரூலிங் சரியா தெரியாம என்ன பண்ணிட்டோம்னா அம்மா அப்பா இல்லாமே நிறைய இடத்துல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டோம், அதர் தான் பேரண்ட்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி அக்கௌண்டா இருந்தா அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் இதில் சொல்ல வராங்க. ஸோ இந்த ஆறு கேட்டகரிக்கும் இந்த ஆர்டர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எத்தனை நம்பர் ஆஃப் அக்கௌண்ட் இருக்கு, எத்தனை கேசஸ் இருக்கு, அதை எங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. யாருக்கு ரெஃபர் பண்ண சொல்றாங்க? Ministry of finance. Ministry of finance கீழே தான் நம்ம நம்ம இந்தியாவில் உள்ள எல்லா பேங்கு, போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாமே வருது. ஏன் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ்க்கு இது பண்றாங்க அப்படின்னா, ஒரு இர்ரெகுலர் அக்கௌண்ட்டை இர்ரெகுலர் அக்கௌண்ட்டை ரெகுலரைஸ் பண்ற பவர் யாருக்கு இருக்குன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸுக்கு தான் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஒரு அக்கௌண்ட்டை தப்பா ஓப்பன் பண்ணிட்டாங்க, அந்த அக்கௌண்ட்டை ரெகுலரைஸ் பண்ணியோ அதுக்கு வட்டியோ என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த ரெகுலரைசேஷன் பண்றது யாரு பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இர்ரெகுலர் அக்கௌண்ட்டை ரெகுலரைஸ் பண்ணக்கூடிய ஒரே பவர் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் தான் இருக்கு. ஸோ இந்த எஸ்பிஆர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதே மாதிரி நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்ல எத்தனை அக்கௌண்ட் இருக்கு அந்த லிஸ்ட்டை எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்னென்ன ஆப்ஷன், இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அவங்களே ஆப்ஷனும் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் பண்ண போறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நம்பர் ஆஃப் அக்கௌண்ட் அதிகமா இருந்தா இந்த ரூல்ல மாத்துவாங்க, இல்ல நம்பர் ஆஃப் அக்கௌண்ட் குறையா இருந்தா அதை பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த எஸ்பிஐ ஆர்டர் வந்து deal about regularisation of Regularisation of account opened இந்த டீவியேஷன் ஆஃப் ரூல்ஸ் அதை பற்றி டீல் பண்ணுது. மொத்தம் எத்தனை டீவியேஷன் சொல்லியிருக்காங்கன்னா ஆறு டீவியேஷன் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு டீவியேஷன் என்னென்னு சொல்லியிருக்கோம். அதுல என்னென்ன சொல்யூஷன் இங்கே சொல்லிட்டாங்க. பட் இந்த லிஸ்ட் எல்லாம் கேட்டிருக்காங்க எதுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸை சப்மிட் பண்ணி அவங்கள்ட்ட அப்ரூவல் வாங்குறதுக்காக. அதுக்கப்புறமா ஃபர்தராக அதில் மாடிஃபிகேஷன் பண்ணுவோம். இதுதான் எஸ்பி ஆர்டர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அனைவரும் தொடர்ந்து Anjalvathi இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.